Hello, welcome to my channel Dhanya's world. So நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு ப்ரோமோ வீடியோ போட்டிருப்பேன். எப்படி சேனல் வந்து எப்படி க்ரோத் பண்ணலாம், என்னென்ன டிப்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு ப்ரோமோ வீடியோ போட்டேன். பட் அதை நான் போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சம் டைம் இல்லாதனால என்னால் அந்த அந்த வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலி இன்றைக்கி அந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை வந்து நான் பார்ட் பார்ட்டாக தான் போட போகிறேன். Because ஏன்னா நிறைய இருக்குது, இதை பற்றி பேசணுன்னா நிறைய இருக்குது. ஸோ அதனால் பார்ட் பார்ட்டாக போட போகிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்ட் ஒன். வாங்க பார்க்கலாம். ஸோ இதை நான் நான் ஏன் இதை பற்றி பேசணும்னு நினச்சேன்னா, because நான் என் சேனல் ஸ்டார்ட் பண்ணும் போது இதை பற்றி எதுவுமே நான் தெரிஞ்சுக்கல. சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணதே வந்து லாக்டவுன் டைமில் தான். ஸோ சேனல் ஸ்டார்ட் பண்ணோம், ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கேப் விட்டுட்டு இப்போ ஒரு ஒன் இயராக தான் அதில் வந்து நான் ஒரு ஃபுல் எஃபர்ட் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அப்போவும் எனக்கு வந்து வியூஸ் அந்த மாதிரிலாம் போகாது, எனக்கு இதை பற்றி அவ்வளோ இல்லை. ஓகே, நம்ம இப்போ இதை நம்ம பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோமா, இதை பற்றி நம்ம கொஞ்சம் நாலேஜ் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்ன டவுட் வருதோ நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா யூடியூப்பில் போட்டு போட்டு அதில் எனக்கு புரியுறதை வச்சு நான் அப்ளை பண்ண பண்ண ஒரு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறத நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ அதை வந்து இப்போ நிறைய பேர் இது மாதிரி புதுசாக ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க, இல்லை ஸ்டார்ட் பண்ணி சில டிப்ஸ் தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் நான் எப்படி என்னென்ன கற்றுக்கிட்டேன், என்னென்ன பேசிக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். யூடியூப் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஆயிரம் வீடியோஸ் இருக்கும் ஆல்ரெடி. பட் நம்மள மாதிரி ஒரு நார்மலாக வரவங்களுக்கு என்னென்ன எந்தெந்த இடத்துல சின்ன சின்ன டவுட் வருங்கிறது எனக்கு வந்துச்சு இல்லையா. ஸோ பேசிக்காக அது எல்லாருக்கும் எங்கெங்கே அந்த டவுட் வருங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த சே வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு ஒரு பத்து பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட எனக்கு சந்தோஷம் தான். ஸோ இப்போ இதில் வந்து நான் ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுருக்கேன். ஸோ நிறைய இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒரு செவன் டு எயிட்ஸ் அந்த மாதிரி எழுதி வச்சுருக்கேன். ஸோ இந்த பார்ட்டுக்கு நெக்ஸ்ட் பார்ட்டில் நீங்கள் இந்த வீடியோவில் எதனா கொஷின் கேட்டிங்கன்னா அதையும் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னும் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோமா, நம்ம என்ன மாதிரியான சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்கிறதுல ஒரு கிளாரிட்டி இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு குக்கிங் சேனலா, இல்லை ஒரு விலாகா, இல்லை எல்லாம் கலந்ததா, இல்லை எதனா ஒரு டெக் சம்மந்தமாக, இல்லை எதனா மூவி ரிவ்யூ பண்ணுறோமா, அந்த மாதிரி கேட்டகரிஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்ம எந்த சேனல் எடுக்கிறோங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாரிட்டியை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ என்னோடய சேனல் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் தான் ஆரம்பித்தேன். என்னோடய ஒரு ட்ராபேக் கூட நான் அதில் என்னென்னு சொல்கிறேன். இப்போ வந்து நான் குக்கிங்க்குன்னு ஆரம்பித்தேன். பட் நான் குக்கிங் வீடியோஸ் அதுக்கப்புறம் போடுறதை விட்டுட்டேன். அப்புறம் வந்து சரி எதனா நான் இப்போ ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் போவேன், எங்கன்னா போவேன், அந்த வீடியோஸ் எல்லாம் எடுப்பேன். பட் இதை போடலாமா, ஐயையோ நம்ம குக்கிங் சேனல் தானே வச்சுருக்கோம், இதை போடலாமா வேணாமானே அந்த ஃபோர் த்ரீ இயர்ஸ் கேப் வந்ததுக்கு ஒரு மெயின் காரணமும் இதுதான். ஸோ நம்ம குக்கிங் சேனல்னு ஆரம்பிச்சிட்டோம், இப்போ இதில் நம்ம இது போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறது எனக்கு அந்த இதுலேயே நான் அப்படியே இருந்தேன். சரி ஓகே, அப்புறம் ஒரு ஒன் இயர் பிஃபோர் தான் முதல்ல நம்ம சேனல் நேம் மாற்றுவோம். ஆக்சுவலாக நம்ம சேனல் ஸ்டார்டிங்லேருந்து சப்ஸ்கிரைபராக இருந்தால் தெரியும், நம்ம சேனலோட பேர் வந்து லாக்டவுன் ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான். அப்போ என்ன பேர் வைக்கணும்னு கூட தெரியல. சரி லாக்டவுன் ஆரம்பித்தோம், லாக்டவுன் ஸ்பெஷல்னு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு வச்சோம். ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ண வேலை வந்து சேனல் மாற்றினோம். எங்களோட லக்கி சாம், எங்கள் பாப்பா பேர் தன்யா, அவளோட பேர் தான் Dhanya's world சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நேம் மாற்றினோம். அதுக்கப்புறம் ஓகே வீடியோஸ் போட்டு பார்ப்போம், குக்கிங் மட்டும் இல்லாமல் மற்ற வீடியோஸ் போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு போட ஆரம்பித்தோம். சம் இந்த ஃபெஸ்டிவல்ஸ் அந்த மாதிரி ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் போட ஆரம்பித்தோம். ஷார்ட்ஸ்லேயும் வீடியோஸ்லேயும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சேன். பார்த்தா ரொம்ப நல்ல வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது இது ஒரு பேசிக் தான், பட் எனக்கு அப்போ தெரியல. ஓகே நம்ம குக்கிங் தான் ஆரம்பித்தோம், பட் அது மட்டும் தான் போடணும் அவசியம் இல்லை, நம்ம எல்லாமே போடலாம் போல் அப்படிங்கிறது அப்போ தெரிஞ்சுது. ஸோ நான் வந்து எல்லா விதமான வீடியோஸும் போட ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆக ஆரம்பிச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், ஓகே நம்ம குக்கிங்கும் போடுவோம், அடுத்து நம்மளோட நம்மளோட அப்படியே நம்ம இப்போ நம்ம பார்த்தா ஒரு இப்போ ஒரு நேச்சர் அழகாக இருக்கா, ஓகே இது ஒரு வீடியோ போடுவோம், நம்ம ஒரு ஃப ஃபங்க்ஷன் போகிறோமா அதை போடுவோம் அப்படி சொல்லி நான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் என்னோடய லைஃப் ஸ்டைலை வந்து நான் வீடியோஸில் காட்ட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நல்லா ரீச் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக நான் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி நான் விட்டப்போ இரநூத்தி பதினெட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. அப்படியே கேப் விட்டுட்டேன், ஒரு த்ரீ இயர்ஸ் கேப் விட்டுட்டு மறுபடியும் இப்போ நான் ரீஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ நான் கரெக்டாக ஒரு ஒன் இயர் ஆகுது ரீஸ்டார்ட் பண்ணி ஆரம்பித்து என்னோடய ஃபுல் எஃபோர்ட் போட்டு நான் கரெக்டாக வீடியோ போட ஆரம்பித்தேன். இப்போ வந்து இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது I think three thou three thousand six hundred something இருக்காங்க. மேபி நான் அந்த த்ரீ இயர்ஸ் நான் கேப் விட்டதில் இதே எஃபர்ட் போட்டிருந்தா இப்போ இந்த த்ரீ தௌசண்ட் மேபி தேர்ட்டி தௌசண்டாக கூட வந்திருக்கலாம். ஸோ இப்போ நான் அதை ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி தப்பு பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம இப்போ நான் வந்து குக்கிங் தான் ஆரம்பிச்சிருக்கேன், இதில் மற்றது போடலாமா அப்படி இல்லை. நீங்கள் வந்து பியூர் குக்கிங்க்கு மட்டும்தான் போட போகிறீங்க, இதுக்கு மட்டும்தான்னா நீங்கள் அதை அதையே கண்டினியூ பண்ணலாம். இல்லை நான் வந்து எல்லா விதமான வீடியோஸும் போட போகிறனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கலந்து போடலாம். அதுவும் உங்களுக்கு உங்கள் க்ரோத்துக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அதுதான், நீங்கள் எதை வித எதை என்ன விதமான சேனலுங்கிறத சூஸ் பண்ணுறதுல இருக்குது. அண்ட் அடுத்தது இன்னொரு மெயின் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸ் காட்டுறதுக்கு கூட விருப்பம் இருக்கும், ஒரு சிலருக்கு ஃபேஸ் காட்டுறதுக்கு விருப்பம் இருக்காது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வீடியோஸ் வந்து இப்போ நீங்கள் வந்து ஃபேஸ் காட்ட போகிறீங்களா காட்டலையா, இப்போ இதே ஃபார் எக்ஸாம்பிள் எகைன் வந்து நம்ம மறுபடியும் குக்கிங்கே எடுத்துக்கலாம். இப்போ குக்கிங் வீடியோஸில் வந்து நீங்கள் குக் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டும் வீடியோஸ் போடலாம், இல்லை ஃபேஸ் இல்லாமல் ஜஸ்ட் குக் அந்த இதை மட்டும் காமிச்சிட்டு நீங்கள் வாய்ஸ் ஓவர் கூட கொடுக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஃபேஸ் காட்டுறது ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் ஃபேஸ் காட்டி கூட வீடியோ போடலாம். இல்லை எனக்கு இப்போ விருப்பம் இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்குது. இப்போ ட்ரோல் நீங்கள் பேசி போடுறது, இல்லை மூவி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, அந்த மாதிரி ஃபேஸ் இல்லாதவங்களுக்கும் நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் ஐயோ இதில் ஃபேஸ் காட்டி தான் வீடியோ போடணுமா அப்படிலாம் இல்லை, நீங்கள் எந்த ஜானர் வேணுமோ உங்களோட கம்ஃபர்ட்க்கு உங்களோட இதுக்கு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் அடுத்தது ஒரு மெயினான விஷயம்னா, இந்த ஒன் இயர் கண்டினியூஸாக போட்டாலும் இப்போ ஒரு ஃபைவ் மந்த்தாக தான் இதை ஃபாலோ பண்ணுறேன். இது என்னென்னா, நீங்கள் வந்து டைமிங் அப்லோட் பண்ணுற டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அது எப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் போ ஒவ்வொரு சேனலுக்கு வந்து ஒவ்வொரு டைம் வந்து அவங்களோட பீக் டைமாக இருக்கும். இப்போ நான் எப்படி போட்டுட்டு இருந்தேன்னா, ஓகே என்கிட்ட வீடியோஸ் இருக்கா, ஓகே இந்த வீடியோஸ் இருக்குல்ல போடு, அது டைம்லாம் பார்க்க மாட்டேன். அது காலைல ஏழு மணி இருந்தால் ஓகே, பத்து பன்னெண்டு நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். ஓ இந்த வீடியோ இருக்கா போடு, இந்த வீடியோ இருக்கா போடு, அது நைட் எட்டு மணியா நைட்டு பதினோரு மணியா அதை நான் பார்க்க மாட்டேன். வீடியோஸ் இருக்குது போட்டு விட்டுரு அப்படி போட்டுட்ருந்தேன். அப்புறம் தான் அதை கவனிக்க ஆரம்பித்தேன். ஓகே அப்புறம் இப்போ நம்ம நைட்டு பதினோரு மணிக்கெலாம் நான் போட்டிருக்கேன், மார்னிங் பார்த்தா வியூஸ் இருக்காது. அப்போ தான் தோணும், ஆமாம்ல இப்போ நம்ம நைட்டு பதினோரு மணிக்கு யாரோ ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் முழிச்சிட்டு இருக்க போகிறாங்க. அந்த ஒன்று ரெண்டு பேருக்கும் நம்ம வீடியோஸ் போகணும், அதை அவங்க அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம சேனல் வீடியோனா இந்த டைமுக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு ஒரு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுபடி பார்த்தா நான் வந்து மார்னிங்கில் வந்து எயிட் ஓ கிளாக் போடுவேன். இல்லைனா லென்த் வீடியோஸ் இருக்குன்னா மார்னிங் நைன் போடுவேன். ஈவினிங் ஃபைவ் ஒரு ஷார்ட்ஸ் கண் கண்டிப்பாக போட்டுருவேன். மார்னிங் எயிட் ஈவினிங் ஃபைவ் ஒரு ஷார்ட்ஸ் வந்து கன்ஃபார்ம் இருக்கும். நான் எதனா லென்த் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், லாங் வீடியோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மார்னிங் நைன் ஓ கிளாக் போடுவேன். இல்லை என்கிட்ட இன்னும் நிறைய ஷார்ட்ஸ் நான் அந்த இந்த வீக்குக்காக நிறைய நான் எடுத்து என்னோடய லிஸ்ட்டில் இருக்குன்னா ஆஃப்டர்நூன் டுவெல் பிஎம் ஒன்று போடுவேன். ஸோ நான் அப்படி போடும்போது எனக்கு வியூஸ் வந்து கொஞ்சம் நல்லா போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த டைமில் இந்த டைம் பீக் டைம் என்னோடய சேனலுக்கான டைம்னு நான் இந்த ஒன் இயர் ஸ்டடியில் எனக்கு தெரிஞ்சது, என்னோடய சேனலுக்கான டைமுன்னு எனக்கு தெரிஞ்சதில் நான் அந்த டைமில் போட ஆரம்பித்தேன்.
ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்தனாவே பல தடைகள் பாருங்கள். பின்னாடி மரம்லாம் பேய் பிடிச்ச மாதிரி ஆடுது. ஆக்சுவலாக நான் நிறைய டிப்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். பட் அதிலே நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். Because ரொம்ப காற்று, என்னால் வீடியோவே எடுக்க முடியல, எடுத்தாலும் வேஸ்ட்டு தான். அது வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்குமா தெரியும். மரம்லாம் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கு. ஸோ இதுதான் நம்மளோட இதோட நம்ம பார்ட் ஒன்று முடிச்சுக்கலாம். நம் இந்த வீடியோ கிடைக்கிற ரெஸ்பான்ஸை பொறுத்து நான் அடுத்து பார்ட் டூ எப்போ போகிறேன்னு சொல்கிறேன். Thank you.